கோடியில் ஒருவன் கோட். தனிப்பெரும் தளபதியே, திரைத்துறை தாண்டி அரசியலுக்கு வந்திருக்கிறாய். திரைத்துறையிலோ உனக்கு போட்டி, ஆனால் அரசியலிலோ நீ போட்டி. பின்வரும் கலைஞர்களுக்கு வழிவிட்ட நீ நிச்சயம் அரசியலில் முன்வருவாய். திரைத்துறையில் நீ வாங்காத திட்டல்களா? அத்தனையையும் தீட்டல்களாக மாற்றி நீ வெற்றி கண்டாய். அதேபோல்தான் அரசியலிலும் நீ வெற்றி காண்பாய். நீ சப்தமின்றி சாதிப்பவன். இது உன் பிறவி குணம். இன்னும் இரண்டு தினங்களில் தளபதி விஜயின் கோட் படம் வெளியாகிறது. கோட் படத்தை பொறுத்தவரை வெளியாவதற்கு முன்பே பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்று வருகிறது. படக்குழுவினர் மிகவும் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். பாடல்களை தாண்டி படத்தில் மிகுந்த கவனம் செலுத்தியிருக்கிறார் இயக்குனர் வெங்கட் பிரபு. தளபதி விஜயின் கெரியரில் கோட் படம் மிகவும் ஒரு முக்கியமான படம். காரணம் என்னவென்றால் கோட் படம் வெளியாகும் நேரத்தில் அவர் அரசியலில் இருக்கிறார். அரசியலுக்கு பின் மிகுந்த எதிர்பார்ப்புடன் வெளியாகும் படம் கோட். மங்காத்தா போல் பத்து மடங்கு இந்த படம் வெற்றியடைய வேண்டும் என்று அஜித் அவர்கள் மனம் திறந்து வாழ்த்தியுள்ளார். நாமும் வாழ்த்துவோம். கோட் படம் வெற்றி விழா காண வெறித்தனமாக தளபதியின் ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் படம் கோட். இன்னும் இரண்டு தினங்களில் திரையரங்கங்களை அலறவிட இருக்கிறது. கோட் படத்தின் முன்னோட்டத்திலேயே எக்கச்சக்கமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. ரசிகர்களின் ஆர்வத்தையும் அது தூண்டியிருந்தது. குறிப்பாக சிறுவயது விஜய். மேலும் கோட் படத்தில் டாப் ஸ்டார் பிரசாந்தும் மைக் மோகன் இருவரும் நடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வெற்றி கூட்டணியில் உருவாகி வெளியாக இருக்கும் கோட் படம் நிச்சயம் வேறு லெவலில் இருக்கும் என்பது ரசிகர்களின் அதீத நம்பிக்கை. நிச்சயம் தளபதியின் இந்த படம் சற்று மாறுதலாக இருக்கும் என்பது நமது நம்பிக்கையும் கூட. இன்னும் சொல்லப்போனால் கோட் படம் தளபதியின் கெரியரில் மிக முக்கியமான ஒரு படமும் கூட. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.